குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்கள் வரிசையில் இரண்டாம் தந்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கும் பிரிவு எண் மூன்றில் வரும் லிங்க புராணம் என்ற தலைப்பில் உள்ள பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். பிரிவு மூன்று, லிங்க புராணம். தோற்ற ஒடுக்கங்களுக்கு காரணமான அருள் குறி அப்படின்னு அர்த்தம். புராணம் அப்படின்னா லிங்கத்தின் பழமை. பாடல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று. உடல் நினைவு கெடும் வழி உருவது அரிதண்டி ஒன்மணல் கூட்டி அறுவகை ஆண் ஐந்தும் ஆட்ட தன் தாதை சிறுவகை செய்து சிதைப்ப முனிந்து மறுமழுவால் வெட்டி மாலை பெற்றானே. சுழுமுனை வழியாய் உணர்வு மேல் ஏறி செல்லும் போது சூரியகலை சந்திரகலை தொழில் படாது. தண்டி அப்படின்னா தண்டீசன், அதாவது தண்டிப்பவன். மாயை தண்டியின் தந்தை சண்டீச நாயனார் வரலாறு பற்றி இங்க சொல்லப்பட்டிருக்குங்க. சண்டீசுரர் மணலால் லிங்கத்தை செய்து பசுக்களின் பாலை அந்த லிங்கத்துக்கு வார்த்து சிவ வழிபாட்டை செய்தவர். அவருடைய தந்தை எச்சதத்தன் என்பவர். சீவனான சண்டீசன் தனக்கு நேர்வதை காரண காரியத்துடன் அறிய வல்லவன். அவன் வெள்ளிய ஒளியான மணலை சேர்த்த பிறவி நீங்கும் வகையில் ஞானேந்திரியமான ஐந்து பசுக்கள் பிற புலன்களில் மேயாமல் தடுக்க மாயையால் உண்டான உடலான தந்தை பொறுத்து கொள்ள இயலாது சினம் கொண்டு ஒடுக்க அச்சண்டீசன் சினந்து அக்னி கலையாம் வாளினால் இடை பிங்களை என்னும் இரண்டு கால்களையும் தொழில்படாமல் செய்து சிவ தொண்டன் ஆயினான்.